விருது விழாவில் பேசிய பாண்டே, சீமானும் அதிமுகவும் கூட்டணியா? இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். JFW அப்படிங்கிற ஒரு சேனல்ல ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விருதும் அதே நேரத்தில் அவரிடம் கேட்கப்பட்ட சில அரசியல் கேள்விகள் குறித்தும் தான் நம்ம இந்த காணொலியில காண இருக்கோம். இதில் முதல் முறையாக பார்த்திங்கன்னா பாண்டே அவர்கள் பல விஷயங்களை வெளிப்படையாக உடனே மக்கள் முன்னிலையில் போட்டு உடைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அங்கே இருக்க நெறியாளர்கள் அவர் கேட்ப மாதிரி சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அதில் முதல் கேள்வியே பார்த்திங்கன்னா அண்ணன் seeman அவர்களும் அதிமுகவும் புதிய கூட்டணி 2026 உருவாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கும்போது இது எல்லாருக்குமே பதில் தெரிந்தாலும் அவரும் அவர் பாணியில் சொல்லுவது போல 2026க்கான ஒரு பாதையில் seeman அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அவர் அதை விட்டு வரப்போறதும் கிடையாது. அதே நேரத்தில் அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்போவோ முன்னகர்ந்து போயிட்டாங்க அதிமுக. அவர்களும் ஒரு கூட்டணியில் இருக்காங்க. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஜகவோட இணைந்து விட்டார்கள். அதனால் அந்த கூட்டணிங்கிறது சாத்தியமற்றது அப்படின்னும், அடுத்த கேள்வியில் 2026 விஜய் அவர்கள் முதல்வர் ஆகிறார் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கும் போது உடனே பார்த்திங்கன்னா இதை விஜயே சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டார், நம்ப மாட்டாருங்கிறத பதிவு செய்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா விஜய் மொத்தமாக இப்போ இருக்கக்கூடிய அந்த நடைமுறை என்னங்கிறது தெரிஞ்சவர், இயல்பிலேயே அந்த விஷயங்களை புரிந்த நபருங்கிறதால எதிர்கட்சியாக கூட வர முடியாது, அதற்கான ஒரு கேப்பபிலிட்டி நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அவர் பேசும்போது சொல்கிற ஒரு வார்த்தை, விஜய் அவர்கள் விஜயகாந்தை விட முந்தி விட்டார், நாம் தமிழர் கட்சியை விட முந்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. ஏன்னா இது வரைக்கும் தேர்தல் களத்தில் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒருத்தவர் எத்தனை வாக்கு சதவீதம் வாங்குவாருங்கிற மாதிரி இவர் பேசுறது சுத்தமாக ஏற்புடையதாக இல்லை. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியும் தாண்டி வருவார்கள் அப்படிங்கிறத துளி கூட ஏற்கலை. இன்னொரு விஷயத்தில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் புதிய கட்சி தொடங்குவாரானும் போது ரொம்ப தெளிவாக இப்போ இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கார் பாண்டே. என்னன்னா, பீகார்லேருந்து வந்த ஒரு பையன் நான், இவ்வளோ வருஷங்களாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே பட்டுன்னு கன்னடிகா அப்படின்னு சொல்லிட்டாங்க. காவேரியிலேருந்து நமக்கு தண்ணி வராது, கர்நாடகாலேருந்து தலைவன் வருவானான்னு சொல்லிட்டு போட்டு பொழந்தாங்க. அப்போ நான் உள்ளே வரணுமா இல்லையாங்கிறது தெளிவாக இருக்கேன், நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிறத மட்டும் அவர் சொல்லிட்டாரு. இப்போ அப்பெல்லாம் கிடையாதுங்க, நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. கடைசியாக பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய படம் போட்டு அவர் 200 தொகுதிக்கு மேலே இந்த தேர்தலில் வெற்றி பெறுவேன்னு சொன்ன வார்த்தையை இது அவரும் சும்மா போகிற போக்கில் சொல்கிறது, அது நடக்காது அப்படின்னா இங்கே வலுவான கூட்டணிகள் இருக்குது, அதையும் மீறி அது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் திமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. 2026 அவரது கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குது. அது வலுவிழந்தால் மட்டும்தான் மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் அதிமுகவோட யார் இருக்கார்களோ அவருக்குத்தான் அப்படிங்கிறத அவர் சூசகமாக சொல்கிறாரு. இந்த இடத்துல பேசும்போதும் மும்முனை போட்டியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பாண்டே அவர்கள் பயன்படுத்துறாரு.
மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சியை இவர்கள் பார்க்கும் பார்வை எல்லாமே நமக்கு வியப்பைத்தான் அளிக்கிறது. அதே நேரத்தில் இங்கே எங்கேயுமே கருத்தியல் சார்ந்த விஷயங்களை பேசவே இல்லை, வெற்றி தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல வெற்றி தோல்வியை தாண்டி ஆடும் அந்த ஆட்டத்திற்கு, கருத்தியல் ஆட்டத்திற்கு இங்கு இருக்க எந்த கட்சியும் அதற்கு ஈடு கொடுக்கவே முடியாத அளத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குன்னு உறுதியாக நான் நம்புகிறேன். உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.